Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery MONSOON BUMPER இன்னும் கடைகளுக்கு வர இன்னும் ஒரு 4-5 நாள் ஆகிற நிலைமையில் போன வருஷம் BR92 monsoon bumper 2023 win பண்ண நம்பர் மற்றும் வின் பண்ண ஏரியா எல்லாத்தையும் பார்க்கலான்ட்டு இருக்கிற ஃபுல் டீட்டெயிலாக. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தல முற்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் KERALA lottery monsoon bumper BR98 இன்னும் கடைகளுக்கு வர ஒரு 4-5 நாள் அப்படின்ட்டு எல்லோரும் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷம் 2023 BR92 முதல் பரிசு 10 கோடியை வின் பண்ணது எந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MB 200 261. இது வின் பண்ணது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு. 11 துப்புரவு பணியாளர்கள் சேர்ந்து ஆளுக்கு 100 ரூபா போட்டு ஒரு செட் எடுத்திருக்காங்க. அந்த டிக்கெட் தான் வின் பண்ணியிருக்கு 10 கோடியை வின் பண்ணிட்டு அது 11 பேர் பிரித்து வச்சுட்டாங்க. இது போன வருஷமாக எல்லா நியூஸில் வந்துச்சு. ஓகே, இந்த டைமும் பாலக்காடு வரக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. அது இனிமேல் நான் உங்களுக்கு வரப்போகிற வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று, இன்றைக்கி காலையில் சேர்ந்து 4 பேர் KERALA lottery மற்றும் நாகாலாந்து லாட்ரியை ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஓப்பன் பண்ணி விற்றுருக்காங்க.
இன்னைக்கு காலையில் கோவையை அந்த.
அந்த நியூஸ் போட்டதுக்கப்புறம் நிறையா ஏஜென்சிஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கேரளாவில் வந்து நாங்கள் லைசன்ஸ் வாங்கி தான் பண்ணிகிட்ருக்குறோம், நாங்கள் வந்து கேரளாக்குள்ளே மட்டும்தான் பண்ணுறோம், தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு யாருக்கும் பண்ணுறதில்ல, அது வந்து இல்லீகல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னுமே நிறையா பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது. இந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் இப்போ யாருக்கும் வரதெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்கள் அதனால தான் சொல்கிறேன், எப்போவுமே ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் எப்போவுமே எடுக்காதீங்க. நீ அப்படி வந்தாலும் அதை அவாய்ட் பண்ணிக்கங்க. இப்போ உங்களுக்கு வரது எல்லாமே குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யாராவது அனுப்புனாங்கன்னா நீங்கள் இந்த நியூஸ் சொல்லி பாருங்கள், நீங்கள் கேட்டு பாருங்கள். கேரளாவிலேருந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து லீகலாக எங்களுக்கு அனுப்புறது, தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு நீங்கள் சேல் பண்ணுறது ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் அனுப்புறது லீகலாக அப்படின்னு மட்டும் கேட்டு பாருங்கள். அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அதை கேட்டுட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எடுக்கிறதா இருந்தால் எடுங்க. ஏன்னா எடுத்தால் அவங்க மேலும் குற்றம், உங்கள் மேலும் குற்றம் வரும். அதனால தான் நீங்கள் அதனால் செக் பண்ணிவிட்டு அவங்கள ஒரு டைம் உங்களுக்கு அனுப்புகிறவங்கள ஒரு டைமுக்கு 2 டைம் கேட்டுக்குங்க. நீங்கள் அனுப்பலாமா, இல்லை நீங்கள் ஆன்லைனில் அனுப்பி நாங்கள் எடுக்கலாமா, வாட்ஸ்அப்பில் நாங்கள் எடுக்கிறதுக்கு லீகலாக எடுக்கலாமா அப்படின்னு கேட்டுக்குங்க. அதுக்கு யாருமே மேக்ஸிமம் அது இல்லீகல் தான் அப்படின்ட்டு எல்லா ஏஜென்சிக்காரங்களே சொல்லுவாங்க. இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு ஆன்லைனில் யாரும் எடுக்காதீங்க. அது முழுக்க முழுக்க உங்களை ஏமாத்துகிற வேலை தான். முதல் பரிசு இரண்டாம் பரிசெல்லாம் விழுந்தால் உங்களுக்கு கொடுக்காம எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. அது இல்லாமல் ஆன்லைனில் வந்து உங்களுக்கு விற்கிறது தடை செய்யப்பட்ட ஒன்று தான். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.